வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Ujjivan Small Finance Bank. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ஐம்பத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாற்பத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Dept to equity with the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி இருக்கு, சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இப்போ வந்து பிஇ வந்து பதினாறு இருக்கு. பதினாறு எக்ஸ் தான் இவங்களுக்கு மேக்சிமமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் கீழே கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பீட்டா ஸ்கோர் புள்ளி எண்பத்தி ஏழுங்கிறதுனால லோ வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் ஆனுவலைஸ்டாக E P S forecast zero point five percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லின்னு பார்க்கும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். மோஸ்ட் ஆஃப் the revenue, அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆஃப் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் வந்து ரீட்டைல் பேங்கிங்ல இருந்து வருது அப்படின்னு சொன்னாலே இவங்க கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் ட்ரெஷரியிலேருந்து பதினாலு பர்சன்ட்டும் ஹோல்சேல் பேங்கிங் கார்பரேட் பேங்கிங்லேருந்து மூணு பர்சன்ட்டும் வந்திருக்கு. ஸோ இப்போ ரீட்டைல் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ப்ராஃபிட்டும் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ரீட்டைல் பேங்கிங்ல இருந்தும் ட்ரெஷரியிலேருந்து முப்பத்தி ஒம்பது பர்சன்டேஜும் இவங்களுக்கு ப்ராஃபிட்டுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதுக்கப்புறம் ஹோல்சேல் பேங்கிங்ல வந்து ரெண்டு percent two point nine percent contribute பண்ணுது. ஸோ இப்போ இவங்களுக்கு ரெவென்யூ ஜெனரேஷன்லையும் சரி, ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன்லையும் சரி, கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டிஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ அஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அறுபத்தி அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு.
இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோ இருபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் ஃபைவ்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒன்று புள்ளி ஒன்று கம்மியா இருக்கு. அப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் இந்த நாலு குவார்டர் பார்க்கும்போது, நாலு குவார்டர் அதாவது இந்த ஆறு குவார்டரா நம்ம கம்பேர் பண்ணும்போது அப்படியே பார்த்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டா இது வந்து டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதல் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுக்கும். இப்போ வரைக்கும் டிக்ரீஸ் ட்ரெண்ட் இருக்கு. பாப்பா அடுத்த குவார்டருக்கு எஸ்டிமேஷன் வந்து இன்க்ரீஸ் காட்டுதா டிக்ரீஸ் காட்டுதாங்கிறத நம்ம எக்ஸல்ல நம்ம வந்து பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸும் ஜீரோ புள்ளி ஜீரோ பர்சன்ட் ஜீரோ புள்ளி ஜீரோ ஃபோர் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து எம்எஃப் வந்து பார்த்தோம்னா மூணு குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் இந்த ரெண்டு குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வராங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு, ஃபேர் ப்ரைஸ் நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் நாற்பத்தி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்றுன்னு பா இருக்கு. யூஸ்வலாக நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெசிஸ்டன்ஸாக நம்ம அசியூம் பண்ணுறது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணுறோம். ஆனால் அது வந்து அப்சைட் மூமெண்ட்னா ஓகே. இப்போ இவன் வந்து மேலேருந்து கீழே கரெக்டிவ் மூமெண்ட்ல இருக்கிறான். அப்படி கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கும்போது இவன் வந்து திருப்பி வந்து ஒன் ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ள போவானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். இருந்தாலும் இவன் கீழே இவ்வளோ தூரம் வந்துட்டான், நான் இப்போ இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு சின்ன அப்சைட் மூமெண்ட் கரெக்டிவ் ட்ரெண்டாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவோ ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கோ அப்சைட் மூமெண்ட் கொடுக்கலாம். பட் அது வந்து இன்னும் ஷூர் கிடையாது. சரி, இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட இந்த ரேஞ்சில் வந்து இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ ஒன்றில் இருக்கிறா, அதனால நாற்பத்தி மூணு அந்த ரேஞ்சு. இப்போ ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னா ஐம்பத்தி நாலு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா அறுபத்தி அஞ்சு. இதை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே சமயத்தில் சப்சிக்வெண்ட்டாக நான் பாயிண்ட் செவன் ஃபைவ்க்கு நான் கரெக்ஷன் எடுக்க போறேன்னா முப்பத்தி ரெண்டு, அது புக் வேல்யூ கிட்டக்க வந்துடுது. ஸோ இப்போ இவன் எந்த சைட் போறாங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னே அதுக்கப்புறம் நம்ம வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இதுதான் வந்து இந்த நெக்ஸ்ட் குவார்டரோடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஓரளவுக்கு இது கொஞ்சம் இப்படி அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத தெளிவுபடுத்தும். இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா கரண்ட் டிடிஎம் ரெண்டு புள்ளி எழுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது புள்ளி அறுபத்தி எட்டு. இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கான இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது எக்ஸிட் ஆக போகிற ஒன்று புள்ளி ரெண்டோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கம்மியாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம இன்ஃபர் பண்ணுறோம், இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கிறோம்.
அதே சமயத்தில் கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கு அப்படின்னா மேலே உடைக்குமா அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கீழே இது வந்து ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்காது. அப்படி வரும்போது நம்ம எந்த சூழல்னு பார்த்துக்கலாம். இப்போ இவன் இந்த ஆக்சுவல் ரிசல்ட்டையே சாரி இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுத்தான்னா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். யூஸ்வல் இப்போ நம்ம நார்மலாக பார்த்தோம்னா இந்த ஆவரேஜ் வந்து கியூ ஒன்னை காட்டிலும் கூட தான் இருக்குது. அப்போ இபிஎஸ் கூடிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இபிஎஸோட டிடிஎம் நம்ம கம் பார்க்கும்போது கம்மியாகுது. அப்படின்னா இவன் வந்து கரெக்டிவ் ட்ரெண்டை சப்சிக்வெண்ட்டாக லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி இப்போவே இறக்கி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு சைடு வேஸ் நான் வந்து இபிஎஸ் கொடுத்துருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்சமாக ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுக்கலாம். ஸோ இப்போ அது மாதிரி எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது இப்போ நம்ம ப்ரைஸ் லெவல்ஸை எப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம்னாக்க கீழே இருந்து பார்ப்போம். முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி மூணு, நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தஞ்சு, அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி மூணு இப்படி தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஏற்கனவே இங்கே நம்ம இபிஎஸோட டிடிஎத்தில் டிஸ்கஸ் பண்ண மாதிரி எக்ஸிட்டை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் ஆவரேஜே ஆக்சுவல் ரிசல்ட்டை எடுத்தான்னா கூட டிடிஎம் வந்து நமக்கு டிக்ரீஸ் ஆகுது. அப்படி ஆகுது அப்படின்னு சொன்னால் இதோட இன்ஃபரன்ஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக நாற்பத்தி ஒன்று கீழே உடைச்சான்னா நம்ம ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி மூணு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா நமக்கு வந்து என்ன நடக்கலாம் அப்படின்னு சொன்னால் கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இவன் எய்தர் ஃபிஃப்டி பர்சன்ட்டோ இல்லாட்டி இந்த எஸ் ஒன் வரைக்குமோ கூட அவன் வந்து அப்சைட் மூமெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா கியூ ஒன்னை காட்டிலும் இது வந்து ஆவரேஜ் கூட இருக்கு அப்படிங்கிற கான்செப்ட்ல இது வந்து இந்த இதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. இல்லாட்டி இப்பவே நான் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துட்டு அப்புறமா நான் கரெக்ஷன் லீடு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு. எனவே நம்ம ப்ரைஸ் லெவல்ஸை ஞாபகம் வச்சுக்குவோம். எந்த சைடு நமக்கு மூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதை ப்ளே பண்ணிக்கலாம். இன்னொன்று, ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதோடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இதிலெல்லாம் சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போதைக்கு நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.